ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ தான் நம்ம ரெண்டு விதைகள் நட்டு வச்சோம். அதோடு சேர்த்து இந்த புதினாவையும் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு சின்ன இதில் இவ்வளோ புதினா இவ்வளோ கொத்தாக இருக்குது. வெயிட் தாங்காமல் கீழே தொங்கிக்கிட்டு இருக்குது. இதை நம்ம திரும்பவும் வெட்டி பழையபடி மறுநடவு செய்வோம். ரொம்ப நாள் கழித்து ஜாதியில் லைட்டாக ஒரு ரெண்டு இலை விட்டுருக்கு. ஜாதி எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிடாமல் நம்ம இதுக்குள்ளே மறுநடவு செய்ய பார்ப்போம். மொதல் இந்த கொத்தா தொங்கிக்கிட்டு இருக்க புதினாவை வெட்டிடுவோம். ஜாதி பூவை நம்ம எந்த டிஸ்டர்பே பண்ணாமல் ஒரே ஒரு செடி தான், ஒரே ஒரு தலை தான் இருக்குது வேறு. நாம் அந்த புதினாவை கரெக்டாக வெட்டிட்டு அது வேர் மேலே தூக்கிட்டு வந்துருச்சு. அதை கொஞ்சம் மண்ணுக்குள்ளே நம்ம பதிச்சிட்டோம். பறித்தது இது திரும்ப நம்ம மறுநடவு தான் செய்ய போகிறோம். இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம வேணுங்கிறத பறிச்சுக்கலாம். இலைகளை பறிச்சுட்டு இந்த குச்சிகளை மறுநடவு செஞ்சிடலாம்.